தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. RR BROTHERS சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இதற்கு முந்தைய பதிவுல ஆயக்கலைகள்னா என்ன, அது என்னென்ன, அதன் பிரிவுகளோட விளக்கங்கள் என்னன்னு பார்த்தோம். இன்றைய பதிவாக அடுத்த பிரிவுகள் பற்றிய ஒரு விளக்கத்தை பார்த்துடுவோம். ஆயக்கலைகளில் 27வதாக அத்திர பரீட்சை. அத்திர பரீட்சை என்பது வில் ஆற்றல் அல்லது தனுர்வித்தை பற்றி அறிதல். 28வதாக கனக பரீட்சை. கனக பரீட்சை என்பது பொன்னை சோதித்து அறியும் அறிவு ஆற்றல் பற்றிய ஒரு கலை. 29வதாக ரத பரீட்சை. ரத பரீட்சை என்பது தேர் பயிற்சி சம்பந்தப்பட்ட கலை. 30வதாக கசப்பரீட்சை. யானை மீது ஏறி திறமையாக அதனை கையாளும் கலை பற்றி அறிதல். 31வதாக சுப பரீட்சை. சுப பரீட்சை என்பது குதிரை மீது ஏறி திறமையாக அதனை கையாளும் ஒரு கலை. 32வதாக ரத்தின பரீட்சை. நவரத்தினங்கள் சம்பந்தமான அறிவு ஆற்றல் பற்றிய ஒரு படிப்பு. 33வதாக பூமி பரீட்சை. மண் பற்றியும் புவியியல் பற்றியுமான அறிவு. அடுத்ததாக சந்திராம இலக்கணம், போர் பயிற்சி பற்றி கற்றல். 35வதாக மல்யுத்தம். மல்யுத்தம் என்பது கை கலப்பு சம்பந்தப்பட்ட கலை. 36வதாக ஆகர்ஷணம். தன்னை அழகாக காண்பித்து பிறரை கவரும் கலை. 37வதாக உச்சாடனம். உச்சாடனம் என்பது மந்திரத்தால் ஒருவரை கட்டுப்படுத்தும் கலை.
38வதாக வித்து வேஷனம். வித்து வேஷனம் என்பது ராஜதந்திரம் அல்லது பகையாளியை உறவாடி கெடுக்கும் கலை. 39வதாக மதன சாஸ்திரம். மாற்று பாலினத்தவர்களை மயக்கும் கலை. 40வதாக மோகனம். மோகனம் என்பது உணரும் கலை அல்லது காம சாஸ்திரம். 41வதாக வசீகரணம். வசீகரணம் என்றால் வசியக்கலை பற்றி படித்தல். மேலும் அடுத்தடுத்த பதிவுகளுக்கு எங்களுடன் இணைந்திடுங்கள். RR BROTHERS சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிடுங்க. அந்த பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.